2024 ஆக்ஷனில் அதிக விலை கொடுத்து எடுத்த வீரர்கள் யார் யார் என பார்ப்போம் வாங்க. இதில் முதலாவதாக 24.75 கோடி கொடுத்து கொல்கத்தா அணி ஸ்டார்க்கை வாங்கியது. ஐபிஎல் வரலாற்றில் இதுவே அதிக ஏலத்தொகை கொடுத்து வாங்கிய சாதனை படைத்தார். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் அதிக விலையில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். அதில் அவரை 20.50 கோடி கொடுத்து ஹைதராபாத் அணி வாங்கியது. மூன்றாவதாக டார்லி மிட்சல் 14 கோடி கொடுத்து நம்ம சிஎஸ்கே அணி வாங்கியது. சிஎஸ்கே அணி அதிக விலை கொடுத்து வாங்கிய இடத்தில் இவர் இரண்டாவதாக உள்ளார். அடுத்தபடியாக ஹர்ஷல் பட்டேல் 11.75 கோடி கொடுத்து பஞ்சாப் அணி வாங்கியது. ஐந்தாவதாக அல்ஜாரியா ஜோசப் 11.50 கோடி கொடுத்து ஆர்சிபி அணி வாங்கியது. ஆறாவதாக ரவ்மன் பவுல் 7.40 கோடி கொடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வாங்கினார்கள். அடுத்தபடியாக டிராவிஸ் ஹெட் 6.8 கோடி கொடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இவரை வாங்கியது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.